Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஈவினிங் சுட சுட சாப்பிட்றதுக்கு ஒரு சூப்பரான ஸ்நாக் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நிறைய இடங்கள்ல ஒரே மழையாக இருக்கிறதுனால இந்த ஸ்நாக் வந்து செஞ்சு கொடுக்கும்போது வீட்டில் இருக்கிறவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சுட சுட சாப்பிட ரொம்ப பிடிக்கும் எல்லாருக்கும். வீட்டில் Bonda செய்ய சொல்லி கேட்டாங்க அப்படின்னா வீட்டில் கோதுமை மாவு, மைதா மாவு, அரிசி மாவு, கடலை மாவு எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து செய்யாமல் விடவே வேண்டாம். இந்த ஒரு பொருள் இருந்தால் போதும், நீங்கள் டக்குன்னு ஊற வச்சு நீங்கள் Bonda வந்து செஞ்சு கொடுத்துடலாம். வாங்க இப்போ கடலை பருப்பு வச்சு ஒரு சூப்பரான ஸ்நாக் எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்து நான் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா ஒரு 4-5 மணி நேரத்துக்கு தண்ணியில் வந்து ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுக்க முடியும். ஊற வச்ச இந்த கடலைப்பருப்பை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நிறையா சேர்க்கக்கூடாது. ஒரு 2-3 ஸ்பூன் இல்லை 4-5 ஸ்பூன் கணக்கில் நம்ம வந்து தண்ணி சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். உங்கள் வீட்டில் எவ்வளோ பேர் இருக்காங்களோ அதுக்கேற்றது போல் நீங்கள் கடலைப்பருப்பு ஊற வச்சுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். நல்லா இது போல் நைஸாக இருக்கிற மாதிரி மாவு வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ஊற வச்ச எல்லா கடலைப்பருப்பையும் நான் அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இது கூட மற்ற பொருள் எல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு 2-3 சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் வெறும் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு, 1/4 டீஸ்பூன் சீரகம், பொடியை நறுக்கிய கருவேப்பிலை கொஞ்சம், பொடியை நறுக்கிய கொத்தமல்லி. ஏற்கனவே வெறும் மிளகாய் தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போது காரத்துக்கு தேவையான அளவுக்கு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் வந்து 3 பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து கொடுத்துக்கலாம். கடலைப்பருப்பு அப்படிங்கிறதுனால கொஞ்சமாக நம்ம பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுட்டேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து நம்ம எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த மாதிரி உருண்டையாக போட்டுக்கோங்க. இல்லைன்னா கொஞ்சம் இலக்கமாக இருக்கிற மாதிரி இருந்தால் ஷேப் இல்லாமல் கூட பகோடா மாதிரி கூட நீங்கள் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. வெங்காயம் எல்லாம் கொஞ்சம் நிறைய போட்டு செய்யும் போது இந்த ஸ்நாக் வந்து சாப்பிடவே ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லா பக்கமும் நல்லா வெந்து கலர் மாறி வர வரைக்கும் குக் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா மேலே கலர் மாறி வர வரைக்கும், நல்லா வெந்து வர வரைக்கும் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த மாதிரி ஒரு வடிகரண்டியில் எடுத்துக்கலாம். அப்போ இருக்கிற எக்ஸ்ட்ரா எண்ணெயும் நல்லா வடிஞ்சு வந்துடும். சாப்பிட ஸ்நாக் வந்து நல்லாயிருக்கும். கொஞ்சம் நான் சின்ன சின்னதாக போட்டிருக்கிறதுனால சீக்கிரமாக வெந்துடும். கொஞ்சம் பெருசாக போடுறீங்கன்னா கொஞ்சம் டைம் எடுத்து நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இதே போல் மீதி இருக்கிற எல்லா மாவையும் நம்ம எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்பவே டேஸ்டியாக கடலை பருப்பை வச்சு நம்ம ஒரு சூப்பரான bonda recipe வந்து ரெடி பண்ணியிருக்கோம். சாப்பிடவே ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ எல்லா இடங்கள்லையுமே மழை வந்து ரொம்ப அதிகமாக வந்துட்டு இருக்கிறதுனால அட்லீஸ்ட் தூரலாச்சும் எல்லா இடத்துலையும் போட்டுகிட்டே இருக்கிறதுனால கிளைமேட்டே அப்படியே டோட்டலாக மாறிடுச்சு. ரொம்ப சில்லுன்னு இருக்கிற மாதிரி ஆகிட்டுருக்கு. இந்த சில்லுன்னு இருக்கிற கிளைமேட்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சுட சுட இது போல் கடலைப்பருப்பை வச்சு நீங்கள் வந்து Bonda வந்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ரொம்ப சூடாக இருக்குது, ஆவி பறக்குது அப்படியே. இது கூடவே நான் வந்து கார சட்னியும் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்கேன். தொட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ரொம்ப சூப்பராக இருக்கும். கார சட்னியோடு நீங்கள் இந்த ரெசிபியை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். சட்னியெல்லாம் இல்லைனாலும் பரவாயில்ல, வெறுமனே இந்த Bonda சாப்பிடவே அவ்வளோ டேஸ்ட் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் உங்களோட வீட்டில் இது போல் கடலைப்பருப்பை வச்சு Bonda வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் நிறைய ரெசிபிஸ் பார்க்க Tamil Food Masala சேனலை மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.